வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தொடர்ந்து நம்முடைய PRD தங்கம் டிவியை தவறாமல் பார்த்து வருகின்ற அனைத்து நேயர்களுக்கும் மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று பக்தி செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அமனந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலில் கிருத்திகை தினத்தை முன்னிட்டு காலையில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து 12 மணி அளவில் மகா அன்னதானம் சிறப்பான முறையில் அங்கு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பாக அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். வருகை புரிந்த அனைவரும் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலில் முருகப்பெருமானை வணங்கி அன்னதானத்தை உண்டு அருள் பெற்று சென்றனர். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை அன்று சிறப்பான முறையில் இந்த பூஜை அமனந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயிலில் நடைபெற்று வருகிறது என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக ஈஸ்வரன். அடுத்த தகவல், அமனந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில் நிர்வாகிகள் தலைமையில் 2025ஆம் ஆண்டுக்கான சுற்றுலா விவரப்பட்டியலும் இந்த தொகுப்பில் கடைசியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த தேதியை அனைவரும் சிறப்பாக கடைபிடித்து எவ்வாறு நாம் மாலை அணிய வேண்டும் என்ற விவரமெல்லாம் அந்த பட்டியலில் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு அந்த பட்டியல் கீழ்ப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு ஆறுபடை பக்தர்கள் முருகருக்கு மாலை அணிவித்து சுற்றுலா செல்வதற்கான தகவலும் கொடுக்கப்பட்டுள்ளது.